ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக இந்த வாழைக்காய் வறுவல் செய்யலான்னு ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் மட்டனை விட மீனை விட இந்த வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முக்கியமான ஃபோன் வந்து அவங்க முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. வெய்யுங்கன்னு சொல்ல முடியாத சூழ்நிலை. வாழைக்காயை சீவி அதை வேக வச்சு அதை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்து அதை பொரித்து எடுத்து கீரைலாம் செஞ்சு எல்லாம் பண்ணி இப்போ தான் ஃபோனே வச்சாங்க. அச்சோச்சோ, வீடியோ பண்ண விட்டோமேன்னு ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ இந்த எப்படி செய்யறதுனா, ஃபஸ்ட்டு வாழைக்காயை தோல் ஃபுல்லாக சீவிட்டு ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணணும். நீள் நீளமாக பண்ணாதீங்க. அப்படியே சன்ன சன்னமாக ரவுண்ட் ரவுண்டாக ஓரளவுக்கு பீஸு, இந்த பாருங்க, இந்த அளவுக்கு பீஸு, இந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணி எல்லாம் எடுத்து கொஞ்சம் தண்ணி வச்சு உப்பு போட்டு அது கத்தி வச்ச உடனே அப்படியே இறங்குற மாதிரி, அவ்வளோதான். முக்கால் வாசி தான் வேகணும். முழுசும் கொல கொலன்னு வேக வச்சிங்கன்னா இந்த டேஸ்ட்டும் வராது. இந்த மாதிரி வறுத்து எடுக்க முடியாது, உடஞ்சிரும். முக்கால் வாசி வெந்த உடனே எடுத்து தண்ணி இருத்துட்டு அதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, நான் வந்து 4 வாழைக்காய், இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது இன்னும் அந்த பொடியெல்லாம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி போடுற கல்லில் தான் போட்டு எடுக்கணும். அப்படி இல்லை நீங்கள் சாதா கல்லில் போட்டு எடுக்கணுன்னா கூட எடுங்க. 4 வாழைக்காய் ஃபுல்லாக தோல் சீவிட்டு ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு மசாலா எப்படின்னா, உப்பு ஒரு ஸ்பூன் போடணும். ஏன்னா நான் ஏற்கனவே வாழைக்காயில் உப்பு போட்டுட்டேன். அதனால் ஒரே ஒரு சிட்டிகை மசாலுக்கு மட்டும் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்பூனு, இதுக்கு வந்து 2 ஸ்பூனு மிளகாத்தூள். மிளகாத்தூள்னால் நம்ம சாம்பார் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி தூள், வெறும் தூள் அரைச்சி வச்சு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில், மஞ்சத்தூள் கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா கலந்து கட்டி இல்லாத திக்காக, ரொம்ப திக்காக, நம்ம எப்படி மீன் வறுக்கிறோம் அது மாதிரி அந்த மீன் மசாலா மாதிரி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலக்கி எல்லாம் கலக்கிட்டு இதை பரட்டி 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 அந்த வெந்து வடிகட்டிடணும். தண்ணி இல்லாத வடிகட்டி அந்த சூட்லேயே அப்படியே எடுத்து பரட்டி பரட்டி ஒரு தட்டில் வச்சு ஃபேன் காற்றுலையோ இல்லை உங்களுக்கு வெயில் அடிக்கிற வசதி இருந்தால் ஒரு 2 நிமிஷம் அப்படி வச்சு, இல்லை ஃப்ரிட்ஜில் கூட ஃப்ரீசரில் ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த கூலிங்கில் அப்படியே அந்த மசாலா பிடிச்சிக்கும். நான் ஃபேன் காற்றுல வச்சேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து வாணலில் எண்ணெய் ஊற்றி, வடை சட்டியிலலாம் போடாதீங்க, தோசைக்கல்லில் நம்ம மீனெல்லாம் தோசைக்கல்லில் வறுப்போம்ல, அது மாதிரி சுற்றி எண்ணெய் ஊற்றி நல்லா அதை இந்த மசாலா பரட்டந்து அப்படியே ஒவ்வொன்றா ரவுண்டாக வச்சு கொஞ்ச நேரம் ஸ்லோவாக ஸ்டவ்வை வச்சு, ரொம்ப ஸ்லோ வேணாமல் ரொம்ப அதிகமாக வேணாம், ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வெந்த உடனே திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக மாறணும். இதை பொரிக்கக்குள்ளே அங்கங்கே நவந்துடாதீங்க, தீஞ்சிரும். இந்த மாதிரி பாருங்கள் எப்படி பொன்னிறமாக அப்படியே மொறு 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 மொறுன்னு சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள்.
பாருங்கள், உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மசால் மொறு மொறுன்னு ஆகிடும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக. அதுக்கு இதுக்கு இது சைடிஷ் எதுக்குன்னா இதையும் எடுக்கலான்னுச்சு. முருங்கைக்கீரை உருவி மொதல் 2 வீடியோ போட்டேன். அவ்வளோ சத்து. நம்ம குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றது கஷ்டம். இந்த டேஸ்ட்டு வராது. சின்ன வெங்காயம் 100 வெங்காயம், 100 வெங்காயம் நல்லா உரித்து கட் பண்ணாத எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டேன். வதக்கிட்டு காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா, பூண்டு ஒரு 4 பூண்டு, 5 பல் பூண்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு, இந்த நல்லா வதங்கின உடனே முருங்கை தலையை உருவி தண்ணியில் அலசிட்டு, நம்ம பொரியலுக்கு உருவுற மாதிரியே தேவையில்லை, அது அந்த காம்போடையே நல்லா உருவலாம். உருவி தண்ணி வடிகட்டி வச்சுட்டு, தண்ணியே இருக்கக்கூடாது, வடிகட்டி வச்சுட்டு நல்லா இது ரெண்டும் காஞ்ச மிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாம் வதங்கின உடனே இந்த முருங்கைக்கீரையை அதில் கொட்டி நல்லா வதக்கிக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிட்டு, வதக்காததுக்கு முன்னே நம்ம இந்த பூண்டு வெங்காயம்லாம் வதக்குள்ளேயே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதிலே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டு இந்த இலையை கொட்டி நல்லா முருங்கை இலையை போட்டு நல்லா வதக்கிட்டு எடுத்து ஆற வச்சு உப்பு போட்டு, இது தக்காளி வெங்காயம் வதங்கின உடனே 3 தக்காளி, இது வந்து 5 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். 100 வெங்காயம், 6 பச்சை இது காஞ்ச மிளகா 6 மிளகா, 5 பூண்டு பல் நல்லா வதங்கின உடனே 3 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா எண்ணெயிலே அந்த தக்காளி வதங்கின பின்னாடி முருங்கை தழை போட்டு நல்லா முருங்கை தழையும் வதங்கணும். வதங்கின உடனே ஆற வச்சு உப்பு போட்டு புளி வைக்கக்கூடாது, புளி வச்சிடாதீங்க. புளி வச்சா டேஸ்ட்டாக மாறிடும். அதுக்கு தான் தக்காளி வச்சுக்கிறது அந்த டேஸ்ட்டுக்கு. கொஞ்சம் நல்லா ஆறுனது மிக்சி ஜாரில் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா, ரொம்ப நைஸாக வேணாம், ஓரளவுக்கு இந்த பாருங்க இந்த அளவுக்கு அரைச்சி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் கட்டாயம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு, கடலப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக, நான் கடலப்பருப்பு போடல, உளுத்தம்பருப்பு லைட்டாக போட்டு சீரகம் கம்பல்சரி சீரகம் போடுங்க. சீரகம் போட்டு நீங்கள் இந்த இதுலேயே கூட பெருங்காயம் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு சின்ன வெங்காயம் தட்டி போடணும். அந்த எண்ணெயில் தட்டி போட்டு ஒன்று மதியம் வந்த உடனே எடுத்து கலந்து சாப்பிட்டா முருங்கை கடையில் ரெடி. முருங்கை கடையலுக்கு வாழைக்காய் வறுவல் செம்ம சூப்பரான சைடிஷு. வாங்க, மதியம் லஞ்சு முடிஞ்சிருச்சு. இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் பெல் பட்டனை எல்லோரும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோ உங்கள் செல்லுக்கு உடனுக்குடன் வரும். நீங்கள் பார்க்கலாம். கட்டாயம் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். சூப்பராக மதியம் லஞ்சு டேஸ்ட்டாக முடிஞ்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.